ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடையை வந்து அதிர வச்சிட்டார் கமல் சார் அப்படிங்கிறது தான். ஸோ திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதில் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க கமல் சார் வந்து சென்றிருக்கிறார். அவரை தனியாக மீட் பண்ணி அவரை வந்து வாழ்த்திட்டு கட்டி பிடிச்சி அவருக்கு தேவையான அந்த கிஃப்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு, சரிங்களா, வரவேற்று அதுக்கடுத்து அங்கே ஒரு அரங்கத்துக்கு போய் இந்த அரங்கத்தோட இன்னொரு பெரிய அரங்கம் வேணும் அடுத்த அடுத்த வட்டம், ஏன்னா உதயம் வந்து ஆக போகுது, ஸோ சூரியன் வந்து மலரப்போகுது, இருளே இருக்காது, கண்டிப்பாக சூரியன் வந்து திருப்பி மலரும் அப்படின்ற மாதிரி திமுக என்பது வந்து உணர்வு. நாங்கள் வந்து மூன்று பேரை தான் அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒன்று வந்து கலைஞர் ஐயா, இன்னொன்று சிவாஜி ஐயா, இன்னொன்று கண்ணதாசன் ஐயா. ஸோ எல்லார் மேலேயும் எனக்கு வந்து அதி அதீத பற்று வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய நான் திமுக காரன் அப்படின்றத ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டார். ஏன்னா கொள்கையை நான் வந்து எதிராக அவங்களுக்கு போட்டிருந்தேன், அந்த சில கொள்கைகளை அவங்களே எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து இவங்க மேலே ஒரு ஹேட் வந்து வரமாட்டேங்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து கை குலுக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் உதயநிதியும் அடுத்து வந்து வரணும் அப்படின்ற மாதிரி கமல் சாரும் வந்து ஆசைப்படுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லா திமுக தொண்டர்களும் வந்து கமல் சாருக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. It's okay, நான் பிஜேபி வரக்கூடாது அப்படின்ற ஒரு இதனால கமல் சார் இந்த திமுக கூட்டணி போயிருக்காரு. பட் அவர் வெளியே வரமாட்டார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஓகே, திமுக எதிர்க்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு சப்போர்ட்டிவாக கமல் சார் வந்து அவருடைய பேச்சு இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பாலிடிக்ஸில்? இது ஒரு பெரிய மாற்றமா இல்லை ஏமாற்றமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, இது முதல் டாபிக். அடுத்து தலைவர் one seventy three cast and crew வெளியே வந்திருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள், சாய் பல்லவி ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணுறாங்களாம். கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் இருக்கார்ல, அவர் நடிக்கிறாராம். மியூசிக் வந்து அனிருத். ஓகேங்களா, பார்க்கிங் டைரக்டர் வந்து இயக்குகிறார். இது மட்டும்தான் வந்து வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ராஜ்கமல் நிறுவனம் அதிக பட்ஜெட் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் வந்து திகழ்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, ஸோ ரஜினி கமல் படம் எப்போ வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் கமல் ரஜினி படத்துக்கு சொன்ன கதையை லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு ஹீரோஸ் கிட்ட ரெண்டு பேர்கிட்ட சொல்லி ஓகே பண்ணிட்டார். லோகேஷ் தெலுங்குல இயக்க போறார் அப்படிங்கிற தகவல் வருது. So Lokesh is not a part of Rajinikanth Kamal Haasan movie அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ யாராக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட்டே போயிட்டுருக்கு. அது யார் வருவாங்கங்கிறத நம்ம அப்புறம் தான் பார்க்கணும். வெற்றிமாறன் பேசுகிறாங்க, ராஜமௌலின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எதுனாலும் சரி, நாங்கள் வெயிட் பண்ணுறோம். எங்களுக்கு ஒரு ஃபீல் குட் மூவி வந்து இருக்கணும் அப்படின்றது தான். மலையாளத்தில் கூட ஒரு பேர் அடிபடுது, ஜீத்து ஜோசப் அப்படின்னு சொல்லிட்டு பாபநாசம் எடுத்தார்ல, அந்த டேரக்டருடைய பேர் வந்து அடிபடுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே, அது ரொம்ப அவசரப்பட வேண்டிய தேவையில்லை. அடுத்து ஒரு தொலைக்காட்சி உரிமையாளர் ஆதவன் அவர்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க, திரைக்கதம்பம்லாம் வந்து பேசுவார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு ரீசெண்டாக ஒரு பேட்டியில். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து ரெண்டையும் ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணுவார். அதாவது சினிமாவையும் நல்லா ஹேண்டில் பண்ணிட்டார், அரசியலும் ஹேண்டில் பண்ணிட்டார், ரெண்டுலேயும் சக்ஸஸும் ஆயிருக்காரு, ப்ளஸ் ரெண்டுலேயும் தோல்வியும் சந்திச்சிருக்காரு. அந்த தோல்வியை ஒரு பொருட்டாக மதிக்காமல் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் கமல்ஹாசன் அவர்களை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ஆதவன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து அவார்டு, தெலுங்குல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த அவார்டில் வந்து தெலுங்குல அவார்டு வாங்குறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த award dedicated to all nominations இருந்தவங்க எல்லாத்துக்குமே நான் டெடிகேட்டட், பட் நான் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். இதை கமல் சார் இன்னும் ரிஃபைன்மெண்ட்டாக வந்து பேசியிருப்பார். பார்த்தீங்களா, ஒரு லிஸ்ட்டே எடுத்துகிட்டு வந்திருப்பார், யார் யார் நாமினேஷன்ஸ் இருக்காங்க படிப்பார். அப்படி மணிகண்டன் படிப்பார் வரிசையா, சூர்யா எல்லாம் ப படிச்சுட்டு கடைசி எனக்கு வந்திருக்கு, இது எல்லாத்துக்கும் நான் சமர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி. இதிலெல்லாம் கமல் சார் வந்து காட் ஃபாதரா, நீங்கள் இங்கே வந்துலாம் வந்து உருட்டிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியும். அடுத்து கமல் சார் காலில் விழுந்துட்டாருங்க நம்ம ராஜகுமாரன், சரியா? ஸோ ஒரு பெரிய நடிகையுடைய புருஷன் அங்கே வந்து மண்டையிலே கொட்டு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நீ கமல்ஹாசன் பற்றி பேசுகிற, போய் பேசியா, நீ எடுத்தது நாலஞ்சு படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, நான் பெரிய நடிகர் மீன் பண்ணது வந்து அமிதாப் பச்சன் நல்லா ஆறு அடி அஞ்சு அங்குலம் இருப்பார், இவர் வந்து அதோட கொஞ்சம் கம்மி, அதனால நான் பெரிய நடிகர் சொல்லிட்டேன். எந்த ஒரு விஷயமும் வந்து கதாபாத்திரம் தான் பேசப்படும், சரியா? அதனால ஒரு பத்து பதினஞ்சு படம் சொல்லலாம் கமல் சார் கிட்ட அப்படின்னு. என்னடா அப்போ நாலு என்ன அப்படின்னா பத்து பதினஞ்சுன்றா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்குன்னு இப்படியா டக்குன்னு வந்து காலில் விழுறது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு, சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு ஒரு அடி, மேபி அவங்க ஒய்ஃப் வந்து கமல் சாரோடைய பெரிய ஃபேன் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். புடிச்சு மேய்ஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யோ என்னையா பேசிட்டு இருக்க நீயும், மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அமைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பையன் பையன் வந்து பயங்கரமாக செதறி ஓட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து முப்பத்தெட்டு வருஷம் பேசும் படம். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் பேசாமல் வெறும் ரியாக்ஷன் மட்டுமே வச்சு ஒரு படத்தை ஹோல்டு பண்ணி, அதுவும் அந்த டைமில் பண்ணதெல்லாம் வந்து பெரிய மேஜிக், அதை யாரும் ரீக்ரியேட்டும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். இவர் தான் விஜய் சேதுபதி கேட்கும்போது ஐயோ நான் அதெல்லாம் சும்மா பார்க்க தான் முடியும், திருப்பி என்னால் ரீக்ரியேட் பண்ண முடியாதுன்ட்டாரு. அந்த மாதிரி தனுஷும் அப்படி தான், அதெல்லாம் முடிய முடியாது அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு படம் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து எல்ஐகே அப்படின்னு ஒரு படம் வருதுல, பிரதீப் ரங்கநாதனோட, அதில் பவர்ட் பை ஆண்டவர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போட்டு கமலஹாசன் அவருடைய பேர் வந்து அந்த சாங்கில் வந்து வருது. ஸோ எந்த அளவுக்கு வந்து விக்னேஷ் சிவன் வந்து அதை ரசிச்சு பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.